Maharashtra மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல் நடந்துட்டு இருக்கிற சமயத்துல நேத்து ஒரு பரபரப்பான வீடியோ வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்திருந்துச்சு. அதாவது பிஜேபியோட தேசிய செயலாளர் ஒருத்தர் மகாராஷ்டிரா தேர்தலுக்காக பணப்பட்டுவாடா பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி கையும் களவுமா சிக்கியிருக்கிறாரு. அவர்கிட்ட இருந்து சுமார் அஞ்சு கோடி ரூபாய் பறிமுதல் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவர் வச்சிருக்கிற பையிலிருந்து கட்டுக்கட்டா நோட்டுகள் எடுக்கிற வீடியோக்கள் நேத்து வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திருந்துச்சு. மகாராஷ்டிராவில நலசோப்ரா அப்படிங்கிற தொகுதியில பிஜேபி போட்டிடுறாங்க. அந்த தொகுதியில தான் பாஜக வேட்பாளரான ராஜா நாயக் அப்படிங்கிறவரு, நம்ம தமிழ்நாட்டுல ஹெச் ராஜா அவர்கள் இருந்தார் இல்லையா, பாஜக தேசிய செயலாளர்னு, அதே அளவிலான பொறுப்புல இருக்கிற vinod tawde அப்படிங்கிறவரோட மேற்பார்வையில பணத்தை ஹோட்டல்ல வச்சு வாக்காளர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி பரவிச்சு. அதை தொடர்ந்து தான் பகுஜன் விகாஸ் அகாதி அப்படிங்கிற கட்சியை சேர்ந்த அதே தொகுதியோட தற்போதைய எம்எல்ஏவா இருக்கிற சுதிஜ் தாக்கூர் அப்படிங்கிறவரு அவருடைய ஆதரவாளரை கூட்டிக்கிட்டு அந்த ஹோட்டலுக்குள்ள போறாரு. அங்கதான் இவரு கையும் களவுமா சிக்கியிருக்கிறாரு. சோ இதை தொடர்ந்து அங்க பரபரப்பு ஏற்பட்டிருக்குது. பகுஜன் விகாஸ் அகாதி கட்சியை சேர்ந்தவங்க எல்லாமே வினோத் தாவடேக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பியிருக்கிறாங்க. அந்த இடத்துல வாக்காளர்களுக்கு கொடுக்கறதுக்காக வச்சிருந்த அஞ்சு கோடி ரூபாயை நாங்க கைப்பற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. மேலும் யாருக்கெல்லாம் பணத்தை பிரிச்சு தரணும் அப்படிங்கிற விவரத்தையும் ஒரு டைரியில எழுதி வச்சிருக்காங்க. அந்த டைரியும் நாங்க கைப்பற்றிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பகுஜன் விகாஸ் அகதி கட்சியை சேர்ந்தவங்க இந்த பணக்கட்டுகளை எடுத்து காட்டுறாங்க. இந்த வீடியோக்கள் வெளியாகி தான் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. இது தொடர்பா vinod tawde மேல போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்திட்டு வராங்க. சோ நாளைக்கு தேர்தலை வச்சுக்கிட்டு இன்னைக்கு யாரெல்லாம் பணம் போகணும் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலா கணக்கு போட்டு வச்சிருக்காங்க. அதுக்காக கோடிக்கணக்கில் பணத்தை ரெடி பண்ணி ஒரு ஹோட்டலுக்குள்ள வச்சுட்டு பணப்பட்டுவாடா பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இது எல்லாம் பார்க்கும்போது பிஜேபி எப்படியாவது பணத்தை கொடுத்தாவது ஜெயிச்சிடணும் அப்படின்னு முனைப்பு காட்டுறதை நம்மளால பார்க்க முடியுது. மோடி ரெண்டாயிரத்தி பதினாலு ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இந்தியாவிலே ஊழல் இல்லாத கட்சி பாஜக தான் அப்படின்னு சொல்லி தனக்குத்தானே மார்த்தட்டிக்கிறாங்க. ஆனா எலக்ட்ரல் பாண்ட் விஷயமாகட்டும், இல்ல சிஏஜி ஊழல் அறிக்கையாகட்டும், இல்ல பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு கொடுத்து அதுல லாபம் பார்க்கறதாகட்டும், அதன் மூலமா சேர்த்த காசு எல்லாமே ஊழல் காசு தான் அப்படிங்கறதெல்லாம் மக்களுக்கு எப்பவுமே வெட்ட வெளிச்சமா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. சோ அதுல இருந்து வர பணங்கள் தான் இந்த மாதிரி ஓட்டுக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இப்போ பாஜகவை சேர்ந்த ஒரு பொதுச் செயலாளர் கையும் களவுமா சிக்கி இருக்கின்றது அந்த தேர்தல் காலத்துல பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. மேலும் இந்த வீடியோவை காங்கிரஸ் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்திலே பகிர்ந்திருக்கிறாங்க. உயர்மட்ட தலைவர்கள் கூட இது போன்ற செயல்பாடுகளை ஈடுபடுறாங்க, தேர்தல் ஆணையம் இதெல்லாம் கருத்தில் கொண்டு கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்கிறாங்க. ஆனா இந்த குற்றச்சாட்டையெல்லாம் மறுத்து பிஜேபி இந்த விஷயத்தை அப்படியே மடைமாற்ற அளவுக்கு புதிய கதையெல்லாம் கட்டி விட்டுருக்காங்க. அதாவது vinod tawde அவர்கள் அந்த ஹோட்டல்ல கட்சி தொண்டர்கள் கூட எலெக்ஷனுக்கு தயாராகிறத பத்தி ஆலோசனை கூட்டம் தான் நடத்தினாங்க. நீங்க வேணும்னா சிசிடிவி எல்லாம் செக் பண்ணி பாருங்க, இதெல்லாம் வேணும்னே கடைசி நேரத்துல பண்ற குழப்பம் அப்படின்லாம் பாஜக சார்பில் இருந்து தெரிவிக்கப்பட்டிருக்குது. ஆனா நமக்கு என்ன கேள்வி எழுதுனா, அப்படியே ஆலோசனை கூட்டமாவே இருக்கட்டும், ஆனா வீடியோவுல கையும் களவுமா பையிலிருந்து கட்டுக்கட்டா நோட்டு எடுக்கிறாங்களே, அதுக்கு என்னப்பா சொல்ல போறீங்க அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு எழுது. இந்த கட்டுக்கட்டான பணத்தை எல்லாம் அந்த ஹோட்டல்ல சாப்பிடறதுக்காக செலவு பண்ண வந்தீங்களா அப்படிங்கிற கேள்வி தான் நமக்கு எழுப்ப தோணுது. எனவே இந்த விவகாரத்தை பத்தி மகாராஷ்டிராவோட கூடுதல் தலைமை தேர்தல் அதிகாரியான கிரண் குல்கர்னி அவர்கள் இந்த விவகாரத்துல எங்களுக்கு புகார் வந்திருக்குது, தேவையான நடவடிக்கைகளை எடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஆனா மத்த மாநிலங்கள்ல பணப்பட்டுவாடா நடக்குது அப்படின்னு தகவல் வந்தாவே அங்க தேர்தல் தள்ளி போடுறாங்க, இல்ல தேர்தல் நிறுத்திடுறாங்க. அப்படி இருக்கும்போதே இங்க கோடி கணக்குல பையில பணத்தோட இருக்கிறாங்க.
அவங்க கையும் களவுமா சிக்கியிருக்கிறாங்க. அது தொடர்பான வீடியோக்கள் ஆதாரப்பூர்வமா வெளியே வந்திருக்குது. ஆனா இது குறித்து நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி சிம்பிளா முடிச்சிட்டாங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கு தேர்தலும் நடந்துட்டு இருக்குது. ஆக எலெக்ஷன் கமிஷனோட நடவடிக்கை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது நமக்கு இதுலயே தெரியுது. ஸோ இந்த மகாராஷ்டிரா தேர்தலை பொறுத்த வரைக்கும் என்னென்னையோ வித்தையெல்லாம் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் மக்கள் கிட்ட இதெல்லாம் எடுபடுதா அப்படிங்கிற சந்தேகம் பிஜேபி கிட்டே இருக்கிற சமயத்துல தான் இப்படி பணத்தை கொடுத்தாதான் நம்ம ஓட்டு வாங்கலாம் அப்படின்ற தீவிர முயற்சிக்கு இறங்கியிருக்கிறாங்க. அதே சமயம் நம்மளுடைய பேரலை நேர்காணல்ல மும்பையில வசிக்கிற மூத்த பத்திரிகையாளரான திரு குமரராசன் அவர்கள் இஸ்லாமிய மக்களோட ஓட்டுகள் இந்தியா கூட்டணிக்கு போறதை தவிர்க்கிறதுக்காக அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க கிட்ட பணத்தை எல்லாம் கொடுத்து அவங்க ஓட்டு போட விடாமே தடுக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை சொல்லியிருந்தாரு. சோ இந்த சம்பவமே நமக்கு அதிர்ச்சியா இருக்கிற சமயத்துல இப்போ கோடிக்கணக்கில் பணப்பட்டுவாடா பண்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆக பிஜேபி முழுக்க முழுக்க தங்கிட்ட இருக்கிற பணபலத்தை மட்டுமே பயன்படுத்தி இப்படி தேர்தலை சந்திக்கிறாங்க. அவங்க நேர்மையா தேர்தலை சந்திக்கல, மக்கள் கிட்ட அவங்களால போகவே முடியல அப்படிங்கிறது இன்னொரு முறை நிரூபணமாகி இருக்குது. சோ இப்போ பாஜகவுடைய ஒரு பொதுச் செயலாளரே இப்படிப்பட்ட சம்பவத்துல ஈடுபட்டிருக்கிறாரு. இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கண்டன குரல்கள் நேத்திலிருந்து எழ ஆரம்பிச்சிருக்கு. ஆனா தேர்தல் ஆணையமா நடவடிக்கை எடுப்போம் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்றாங்களே தவிர அவரை கைது கூட பண்ணாங்களா அப்படிங்கிற விஷயமே நமக்கு தெரிய மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது அவர் மேலையும் அவர் சார்ந்த கட்சியான பாஜக மேலையும் தீவிரமான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படிங்கிறது வலுவான குற்றச்சாட்டா மாறிட்டு வருது. எனவே என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.